இறை இயேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று மே மாதம் இருபத்தி நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். பெரியவங்களாம் ஒன்று சொல்லுவாங்க, நீ யாரையும் தீர்ப்பிடாதே அப்படின்னு சொல்லுவாங்க. நீ குற்றவாளின்னு யாரையும் கை நீட்டி சொல்லாத. ஏனென்றால் ஒரு விரல் அவங்களை குற்றவாளின்னு சொல்லுது, மீதம் இருக்கும் மூன்று விரல் உன்னை குற்றவாளின்னு சொல்லுது. எனவே எல்லாரும் பாவப்பட்டவர்கள் தான். எல்லா இடத்துலையும் பாவம் இருக்குது, தப்பு தண்டா இருக்குது. நீ யாரையும் நீ குற்றவாளின்னு சொல்லாத, தீர்ப்பிடாத, அவனை குற்றவாளின்னு முறையிடாத. என்றால் அனைவரும் பாவிகள் தான். அப்ப என்ன பண்ணணும்? இந்த தீர்ப்பிடும் முடிவை ஆண்டவர்கிட்ட ஒப்படைச்சிரு. ஆண்டவர் நடுவராய் வாசலே உட்கார்ந்திருக்கார், அவர் அமர்ந்திருக்கிறார், தீர்ப்பிடு அமர்ந்திருக்கிறார், அவர் தீர்ப்பினை கொடுப்பார். இன்றைய வாசகங்கள் இந்த கருத்தை தான் நமக்கு தியானிக்க அழைக்கிறது. இன்னைக்கு திரும்ப சொல்றேன் பாருங்க, யாரையும் தீர்ப்பிடாதே. நீ ஒருவனை சுட்டி காட்டி நீ தப்பு, நீ வந்து குற்றவாளி, நீ தப்பு செஞ்சவன் நீ சுட்டி காட்டும் பொழுது மீதம் இருக்கும் மூன்று விரல்கள் உன்னை சுட்டி காட்டுகிறது. ஏனெனில் யாரும் இந்த கடவுளை தவிர்த்து இந்த உலகத்துல யாருமே புனிதர் கிடையாது, எல்லோரும் பாவிகள் தான். எனவே யாரையும் நாம் குற்றவாளின்னு சுட்டி காட்ட நமக்கு தகுதி கிடையாது. நீ குற்றவாளியா, அது தண்டனை என்ன, என்ன விவரம், அது ஆண்டவர் அவர் பார்த்துக்குவார், அவர் பார்த்துக்குவார், அவர் செய்வார். அந்த வேலையை நாம் எடுத்துக்கூடாது. இன்றைக்கு நற்செய்தியில ஏசப்பாட ஒரு கேள்வி வருகிறது. ஆண்டவரே, போதகரே, ஒருவன் தன் மனைவியை விலக்கி வைக்கிறது சரியா அப்படின்னு கேட்குறாங்க. நல்ல கேள்விதான் இல்லையா? நமக்கு தோணுது, சரியா? சொல்ல பாருங்க, ஏசப்பா சொல்ற வார்த்தை, ஒருவன் தன் மனைவியை பரத்தமை முன்னிட்டு விலக்கி வைக்கலாமே ஒழிய, அதாவது ஒழுக்கத்தை முன்னிட்டு, அவள் ஒழுக்க நடந்துக்கிறாளா, அந்த ஒரு காரணத்துக்காக மனைவி விலக்கி வைக்கலாம் ஒழிய மற்ற எந்த காரணத்துக்காகவும் விலக்க கூடாது. அவங்க கேட்குறாங்க, மோசே சட்டத்தில் இப்படிதான் இருக்குதே. மோசே கூட உங்களுடைய பிடிவாதத்துக்கு தான் இந்த இந்த தீர்ப்பை கொடுத்துருப்பாரு. என்னென்ன காரணம் விலக்கி வைக்கலாம்னு கொடுத்துருப்பாரு ஒழிய, கடவுள் மனிதனை ஆணையும் பெண்ணையும் பிரிந்து வாழ படைக்கவில்லை, சேர்ந்து வாழவே படைத்தார்.
சரிங்களா? சேர்ந்து வாழவே படைத்தார். அப்ப ஏன் மோசே இப்படி சொன்னாரு? என்ன காரணம்? அதற்கு ஏசப்பா சொல்ற வார்த்தை தான், உங்கள் பிடிவாத குணத்தினாலேயே கடவுள் மோசே வழியாக அப்படி ஒரு சட்ட ஒரு நிபந்தனை கொடுத்திருக்காரு. ஏனென்றால் மனிதன் தனிமையா இருப்பது நல்லது இல்லை என்று கடவுளே உணர்ந்துதான் என்ன பண்ணார்? ஆதாமுக்கு துணையாக ஏவாளை கொடுத்தார். எனவே கணவன் மனைவி இருவரும் சாகும் வரை ஒன்றாக இணைந்திருப்பதை ஆண்டவருக்கு விருப்பம். கடவுள் இணைத்ததை மனிதன் பிரிக்காது இருக்கட்டும்னு சொன்னார். சரிங்களா? அப்படிப்பட்ட கடவுள் பிரிச்சு வைப்பாரா? அப்ப ஏன் மோசே இந்த ரூல்லாம் இந்த அந்த ரூல்லாம் கொடுத்தாரு? அம்மா சட்டத்தை ஏன் கொடுத்தாரு? உங்கள் பிடிவாத குணத்துக்காக அப்படி கொடுத்தாரு. புரியுதுங்களா? ஏன் சொல்றது பாருங்க. அப்போ அப்போ இங்கே கூட தீர்ப்பு தரும் முடிவை ஆண்டவர்கிட்ட கொடுங்க. நீங்க எடுத்துக்காங்க, இந்த முடிவு நீங்க நீங்க எடுத்துக்காதீங்க. ஏனென்றால் கடவுள் பிரித்து வைப்பவர் கிடையாது, சேர்த்து வைக்கின்ற கடவுள். அதுக்கு மிகச்சிறந்த உதாரணம் ஊதாரி மைந்தன் ஓமை. சின்ன பிள்ளை என்ன பண்ணுவான்? அப்பா கிட்ட சொத்தை பிடிச்சிட்டு ஓடி போயிடுவான் போயிடுவான் ஊரெல்லாம் சுற்றி எல்லா பணமும் தீர்ந்த அப்புறம் சோத்துக்கே வழி இல்லாமல், மாற்று துணிக்கு வழி இல்லாமல் என்ன பண்ணுவான்? செஞ்ச தப்பை உணர்ந்து பார்ப்பான். சரிங்களா? உணர்ந்து பார்ப்பான். பார்த்தனா சொல்லுவான், நான் எங்கள் அப்பா எங்கள் அப்பா கிட்ட எவ்வளோ பேர் வேலைக்காரங்க எவ்வளோ வயிறு நிறைய சாப்பிட்டு மகிழ்ச்சியாக இருப்பாங்க, நான் நானும் இவ்வளோ கஷ்டப்படுறேன். வருது வருது என்ன பண்ணுவான்? திருப்பி வருவான். ஆனால் வந்து அப்பா கிட்ட சேரும் அந்த நிகழ்வு மூத்த பிள்ளைக்கு பிடிக்காது. உன்னை மூத்த பிள்ளை போர் கொடுத்து தூக்குவான். எப்படி? அப்பா சொல்வார், உன் தம்பி இவன், உன் தம்பி வந்திருக்கான்டா, உன் தம்பி சேர்த்து வைப்பார். ஆனால் மகன் சொல்ற வார்த்தை, உன் மகன், என் தம்பி இல்லை. மனுஷ புத்தி பிரிச்சு வைக்கிறது இல்லையா? பிரிச்சு வைக்கிறது. அப்பா சொல்றாரு, எப்பா உன் தம்பி இவன் இறந்து போயிருந்தான், மீண்டும் உயிர் பெற்று வந்திருக்கிறான், நீ சேர்த்துக்கோ, உன் தம்பி சேர்த்துக்கன்னுவார். ஆனா மூத்த பையன் சேர்த்துக்க மாட்டான். ஏன் சொல்றேன்னா, அப்பா நம்மை சேர்க்க பார்க்கிறார். கடவுள் பிரித்து வைக்கும் கடவுள் கிடையாது, சேர்த்து வைக்கின்ற கடவுள், சமாதானத்தின் ஆண்டவர் நம்முடைய கடவுள். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? நீ குற்றவாளி, நீ நீ கெட்டவன், நீ கெட்டவன், நீ கெட்டவன். நம்மளால என்ன பண்றோம்? ஒதுக்கி நம்ம நல்ல யோக்கியவான் மாதிரி. கடவுளுக்கு தெரியும் யாரு யோக்கியவான், யார் அப்பாவின்னு கடவுளுக்கு தெரியும். யாக்கோபு சொல்றாரு, நீதிமான் நீதிபதி உன் வாயில் அருகிலேயே நிற்கிறார் பாரு, அவர்கிட்ட அந்த பிரச்சனையை விடு, நீ தீர்ப்பு சொல்லாத. இன்னொன்று நீ முறையிடாத, கடவுள் பார்த்துப்பார். ஒருத்தவன் செய்கிற தப்பு இன்னொருத்தன் முறையிட்டு தான் தெரியணும்னு அவசியம் கிடையாது. கடவுள் அனைத்தையும் பார்க்கிறாரு. அவருடைய பார்வையில எதுவும் மறைவாய் இல்லை. ஆண்டவர் விவிலிய வார்த்தை.
சரிங்களா? அந்த தீர்ப்பு என்பது ஆண்டவருக்குரியது, அவர் பார்த்துக்குவார். நீ திருப்பாடல் பாருங்களேன், இல்லையா? அற்புதமான ஒரு திருப்பாடல். நெஞ்சே நெஞ்சே ஆண்டவரை வாழ்த்தி பாடுவாய், ஒரு பாட்டு இது. நெஞ்சே நெஞ்சே ஆண்டவரை வாழ்த்தி பாடுவாய், அவர் செய்த நன்மைகளை மறவாதே, அவர் செய்த நன்மைகளை மறவாதே, நெஞ்சே நெஞ்சே ஆண்டவரை வாழ்த்தி பாடுவாய், நன்மைகளால் நிறைவு செய்வார் நன்றியினால் போட்டு. அப்படியே பாட்டு அப்படியே வரும். கடவுள் நமது உயிரை காக்கின்றார், நம்மை படுகொழி என்று மீட்க. ஏன்னா கடவுள் அன்பும் அருளும் கொண்டவர். அவற்றை ஏதியா கோபம், அவற்றை ஏதியா ஒரு கடுமையானது. அப்பேற்பட்ட சிலுவையில் இருந்தார் ஏசப்பா, சிலுவையில் நமக்காக மரித்தார். சிலுவை மரத்திலிருந்தே அவர் சொன்ன வார்த்தை, அப்பா தெரியாம செய்யறாங்கப்பா, மன்னிச்சிருங்கப்பா. அப்படிப்பட்ட கடவுளா நம் குற்றங்கள் தண்டிப்பார் அவர். தாமஸ் அக்வினஸ் சொல்லுவார், ஒருவன் அதாவது கடவுள் தண்டிக்கும்படி, கடவுள் மன்னிக்க முடியாதபடி யாரும் பாவம் செய்ய முடியாது சொல்லுவாரு. கடவுள் அது மன்னிக்க முடியாதபடி யாரும் பாவம் செய்ய முடியாது. கடவுள் எல்லா பாவங்களும் மன்னிப்பார். நம்முடைய ஆண்டவர் மன்னிக்கின்ற கடவுள். அவர் முன் தண்டிக்கின்ற சாமியா இருந்தார்னா நம்மளாம் இருக்க யோசிச்சு பாருங்க, பார்ப்போம், யோசிச்சு பாருங்க. ஆதாம், நம்முடைய ஆதிபட்ச ஆதாம் ஏவாள் கடவுள் இன்பவனத்துல சாத்தானை நம்புனாங்க, கடவுளை நம்பல. உன்னை படைச்சு பன்னெண்டு விழுந்த வந்த இன்பவனத்தையே உன்கிட்ட கொடுத்து நீ ஆண்டு நடத்துங்க, வழி நடத்துங்க சொல்லிட்டு உன்னை அவ்வளோ உனக்கு செய்த கடவுளையே நீ மறுத்து மறந்து பேய் பின்னாடி போன. அந்த நிலையிலையும் கடவுள் நம்மளை அழிக்கவில்லை, நம்மளை ஆதிப்பற்ற கடவுளை அழிக்கலை. வச்சு பாருங்க, அழிச்சாரா? கிடையாது. கடவுள் நேரத்தில் நேரத்தில் நம்ம நம்ம நேரத்தில் வருத்தப்படுவார். மோ பைபிளுக்கு மர மோசே இவர்கள் வணங்கா கழுத்துள்ள மக்கள்னு சொல்லுவார். நான் என்ன சொல்றாலும் கேட்க மாட்டுறாங்க, கேட்க மாட்டுறாங்க. மோசே இருக்கிற வார்த்தை பாருங்க பார்ப்போம். நான் அவளை நான் எந்த அளவுக்கு நான் அவளை விரும்புகிறேனோ அந்த அளவுக்கு என்னை என்னை எதிர்த்து போறதுலேயே அவ கூறியார்கள். இஸ்ரவேல் மக்களை சொல்லுவார், இஸ்ரவேல் மக்களை சொல்லுவார், ஏசப்பா யாவாடு சொல்லுவார். இருந்தாலும் விட மாட்டேன், அவள் முன்பாக சுவர் எழுத்தி எழுப்பி அவளை தடுப்பேன், ஏனென்றால் நீ எனக்கே உரியவள்னு ஆண்டவருடைய வார்த்தை. கடவுள் நம்மை அழிக்கணும்னா எப்பயோ அழிச்சிருக்கலாமே. நினிவே மக்கள் எடுத்துங்களேன், அவங்க பாவகாரத்தில் இருந்தாங்க.
புரியுதுங்களா? அசீர தலைநகரம் நினிவே, அசீரோட தலைநகரம், முக்கியமான நகரம் நினிவே நகரம். அவங்க அவ்வளோ பெரிய பாவகாரத்தை செஞ்சுக்கிட்டு அந்த பாவத்தில் ஓண்டு இருந்தாங்க. அப்போ கடவுள் என்ன பண்ணாரு பாருங்க பார்ப்போம். யோனாவை அங்கே அனுப்புகிறார். யோனா போ யோனா போமாட்டேன்னு மறுக்கிறாரு. கடவுள் என்ன பண்றாரு? பிடிவாதமா நீ போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி மீனை வச்சு அவரை முழுங்க வச்சு இப்போ நினிவேல போய் அவரை துப்புது. போறாரு. யோனா போ, நினிவேல போ, போய் சொல்லுன்றாரு. ஒரு அக்ரிமெண்ட் போட்டுருந்தா யோனா அங்கே உள்ளே போறாரு. சரி ஆண்டவரே நான் போகிறேன், நான் வானா போக மாட்டேன்னு சொன்னேன், இருந்தும் நீங்கள் வீம்புக்கு நான் அனுப்புறீங்க, சரி நான் போகிறேன், ஆனால் ஒரு நிபந்தனை, சரி சொல்லு அப்படின்னுவாரு. நான் போய் நாற்பது நாள் போதிப்பேன், உங்களுடைய கருத்தில் சொல்லுவேன். அவங்க நாற்பது நாளில் மனசு மாறணும். அவங்க மனசு மாறலை, நீங்கள் அப்படியே நெருப்பு மழையில் அப்படியே கொட்டி இந்த நினிவே நகரத்தை அழிச்சிடணும். என்னாண்டுங்க சொல்லுங்க, டீலா நோ டீலா? யாரு? தன்னை படைத்து பராமரித்த கடவுள்கிட்ட அவருடைய படைப்பு பொருள் யோனா கேட்குறாரு பாருங்க. கடவுள் எந்த அளவுக்கு மனுஷன் அன்பு செய்யற பாருங்களேன். சரி நீ சரி யோனா நீ போ அப்படின்னு என்ன பண்றாருங்க, அவர் அனுப்பிச்சு வைக்கிறார். யோனா போறாரு, நாற்பது நாள் போதிக்கிறாரு. நாற்பது நாள் வரை அவங்க மனசு மாறல, இவருடைய வார்த்தை வந்து அங்கீகரிக்கல, ஒரு ஒரு மனமாற்றமும் அவருக்கு தெரியல. என்ன பண்றாரு, நாற்பதாம் நாள் முடிவில் க பீச்சுக்கு வந்து நின்று அந்த அந்த பீச்சுக்கு க கடற்கரைக்கு வந்துடுறாரு, பார்க்குறாரு. நாற்பத்தி ஓராம் நாள் இந்த நாடு அழிய போகுது பார்த்துட்டு இருக்காரு. கடவுள் நெருப்பு அப்படியே கொட்டி அப்படியே இந்த நினிவே நகர மக்கள் மாடு மனம் எல்லாம் அப்படியே கறிக்கு சாம்பலாக போயிடணும்னு யோனாவுடைய ஆசை. பார்க்குறாரு, எப்போ நெருப்பு கொட்டும், மேலேயும் பார்க்குறாரு கீழேயும் பார்க்குறாரு, எந்த மழையும் கொட்டலை. அம்மா கோபம் அவருக்கு. வெயிட் பண்ணுறாரு, சரி சரி பாப்போம் பாப்போம் இப்போ வெயிட் பண்ணிருக்காரு. அப்போ அவருக்கு அந்த பீச்சில் கடும் வெயில், கடும் வெயில். அப்போ என்ன பண்ணுறாரு, அங்கே இருக்கிற ஒரு ஒரு ஆமணக்கு செடி, சின்ன செடி ஒன்று இருக்குது. அது எம்ம நாள் நிழல் தரும் சொல்லும், கொஞ்சம் கொஞ்சம் நிழல் தான் இருக்கும். அங்கே நிழலில் கொஞ்சம் கொஞ்சம் பார்க்க ஒதுங்கி உட்காந்துருக்காரு. அப்போ அந்த ஆமணக்கு செடியை ஒரு புழு சாப்பிட வருது. அப்போ ஒரு கோபம், அம்மா அழகான ஒரு செடி, அதை போய் சாப்பிட சாப்பிட என்ன பண்ணுறாரு, அந்த புழுவை கல் எடுத்து நசுக்கு சாவடிக்க போகிறார். அப்போது ஆண்டவர் அங்கே அவருக்கு தன்னை வெளிப்படுத்துவார். யோனா நில்லு, நீ இந்த ஆமணக்கு செடியை நீ வளர்த்தியா, நீ தண்ணி ஊத்துனியா, நீ உரம் போட்டியா, ஒன்றும் இல்லையே. அப்படிப்பட்ட அந்த ஒரு செடி ஒரு இந்த புழுவால் அழிய போதுன்னு நினைக்கும் போது உனக்கு எவ்வளோ கோபம் வருது. அந்த அதை அழிவை நீ விரும்பல இல்லை. இத்தனைக்கு இது நீ செடி நீ வச்ச செடி கிடையாது, நீ வளர்க்கல, நீ பராமரிக்கிறதும் செய்யலை. இருந்தாலும் அந்த செடி அழிவதை மனசு பொறுக்கலை, அந்த புழுவை கொல்ல போற.
இப்படி யோசிச்சு பாரு, இந்த மக்கள் நான் படைத்த மக்கள் ஐயா, நான் எப்படி இவங்க அழிப்பேன்? தப்பு பண்றாங்க தான், பாவம் பண்றாங்க தான் தெரியுது, எப்படி நான் அழிப்பேன் என்று கடவுள் தான் படைத்த மக்களுக்காக தன் படைப்பு பொருளாகிய ஒரு நபராகிய யோனா கிட்ட தன் மக்களுக்காக கடவுள் பரிந்து பேசுவார். இதெல்லாம் நம்ம எங்க இதெல்லாம் வாசிக்க நினைவு அந்த வாசிச்சு பாருங்க. நீங்க யோனா சின்ன நான்கு அதிகாரம் நான்கு அதிகாரம் நினைக்கிறேன், வாசிச்சு நாலு பக்கம் வாசிச்சு பாருங்க. எப்பேற்பட்ட க இரக்கமுள்ள கடவுள். கடவுள் நம்மை தண்டிக்க மாட்டார். விரும்புவது என்ன? இந்த ஊதாரி மனிதன் போல மனம் மாறி நீ என்கிட்ட வாங்கய்யா, நீ அவனை குற்றவாளின்னு சொல்லாத, நீ அவனை குற்றவாளின்னு சொல்லி முறையிட்டுக்காத, புரியுதுங்களா? நீங்கள் நான் பார்த்துக்கிறேன், நீங்க என்ன பண்ணுங்க, செஞ்ச குற்ற தப்பு செஞ்சிட்டியா மனசு மாறி மூதாரி மகன் போல நீ என்கிட்ட வா, நான் மன்னி காத்துட்டு இருக்கிறேன். நினிவே நகர மக்கள் நாற்பது நாள் கழிச்சு தான் உணர்வாங்க. மறுநாள் உணர்ந்து என்ன பண்ணுவாங்க, அவங்க நோன்பு நோன்பு இருப்பாங்க. அது இன்னும் யோனோட தெரியாது, இது அவருக்கு தெரியாது. இருந்தாலும் கடவுள் அதை உணர்த்தி தன் மக்களுக்காக தன்னால் படைக்கப்பட்ட மனுஷங்கிட்ட கெஞ்சுவார். ஏன் சொல்றேன்னா, கடவுள் அவ்வளவு இரக்கமான கடவுள், இரக்கமே உருவான கடவுள். அவரை வச்சுக்கிட்டு நீ தப்பு, நீ வெளியே போ, நீ தப்பு, இவனை கொலை பண்ணு, நீ தப்பு, இவனை வேண்டாம். இந்த தீர்ப்பிடும் வேலையை ஆண்டவர்கிட்ட கொடுப்போம், ஆண்டவர் செய்வார். என் சகோதர சகோதரிகளே, திரும்பவும் சொல்கிறேன், நாம் பிறரை ஒரு விரலால் நீ தப்பு செய்கிற, நீ குற்றவாளி, நீ அநியாயக்காரன் சொல்லிட்டு மற்றவங்களை ஒரு விரலால் சுட்டி காட்டும் பொழுது மீதி மூன்று விரல்களும் நம்மை குற்றவாளின்னு சொல்லுது. எனவே நாம் மனமாற முயற்சி செய்வோம். நம்மகிட்ட தப்பு இருக்குதா, பாவம் இருக்குதா, ஆண்டவர் பார்த்து பா நான் தவறு செஞ்சுட்டோம்னா குற்றவாளி தான் பா, மன்னிச்சிடுங்க என்று நாம் அவர் பார்த்து நம்முடைய முறையீடு அவர் பாதத்தில் வைப்போம். நமக்கு ஆண்டவர் மன்னிப்பு கொடுப்பார், நம்மை தம் பிள்ளைகள் திரும்ப ஏற்றுக்கொள்வார். அவர் அதை விடுத்து நாம் மற்றவரை பிறரை குற்றவாளி நம்ம தீர்ப்பிட நமக்கு எந்த தகுதியும் கிடையாது. ஏனென்றால் நாம் எல்லோரும் பாவிகள் தான், நம்ம எல்லோரும் பாவிகள் தான். எனவே பிறரை முறையிடும் தன்மையை அறவே ஒழிப்போம். நம்முடைய குற்ற குணங்களை ஆண்டவரிடத்திலே முறையிட்டு அதற்கான மன்மை அதற்கான மன்னிப்பை பெற்று நல்ல பிள்ளைகளாக இவ்வுலகிலே வாழ முயற்சி செய்வோம். நன்றி, நாளை சந்திப்போம்.